Welcome to Kids Show Channel.
Usain Bolt. Jamaica நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த சிறுவன் Usain Bolt. அவன் சிறுவயதில் மிக வேகமாக ஓடுவான். ஆனால் அந்த வேகம் மட்டும் அவனை உலகின் உச்சத்திற்கு கொண்டு செல்லவில்லை. பள்ளியில் படிக்கும் காலத்தில் அவன் ஒழுங்காக பயிற்சி செய்யவில்லை. சில போட்டிகளில் தோல்வியும் சந்தித்தான். பலரும் சொன்னார்கள், நீ அதிக உயரம், ஸ்பிரிண்டுக்கு சரியில்லை டோட். ஆனால் போல்ட் மனதில் ஒரு நம்பிக்கை இருந்தது. என்னால் முடியும் டோட். அவன் பயிற்சியை தீவிரமாக எடுத்துக்கொண்டான். தோல்விகளை பாடமாக மாற்றினான். வலி, சோர்வு, விமர்சனங்கள் எதுவும் அவனை நிறுத்தவில்லை. 2008 ஒலிம்பிக்கில் உலகமே மூச்சை பிடித்தது. 100 மீட்டர் ஓட்டத்தில் போட்டி முடிவதற்கும் முன் அவன் வெற்றியை கொண்டாடினான். அவன் பெயர் வரலாற்றில் எழுதப்பட்டது, உலகின் அதிவேக மனிதன். ஆனால் போல்ட் சொல்வது இதுதான்: நான் இன்று இங்கே இருக்கிறேன் என்றால் அது என் திறமைக்காக அல்ல, என் கடின உழைப்புக்காக டோட். அவன் நமக்கு சொல்லும் செய்தி, நீ யார் என்று உலகம் தீர்மானிக்க வேண்டாம்.
Dream big and never stop running toward your goals.
நீ யார் ஆகஸ்ட் வேண்டும் என்பதே நீயே தீர்மானி. மோரல்: ஊக்கம். திறமை தொடக்கம்தான், உழைப்பே உச்சம்.
Like, subscribe, share, comment, and click the bell icon.